Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செய்யார்லேருந்து தவசி கிராமம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கிற இடம். செய்யார் டு தவசிக்கு வந்து 6 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் வந்து பைக்கிலே தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன இங்கே வந்து விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளேயும் போகலாம், அப்படியே கோயில் உள்ளேயும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வந்து ஒரு வருஷம் ஆண்டு விழா பண்ணுறாங்க. இது கரெக்டாக வாராகி அம்மன் வந்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து வந்திருக்கு. இவங்க வந்து வாராகி அம்மனுக்கு வந்து ஒரு வருஷமாக வந்து வளர்பிறை தேய்பிறை ரெண்டு பஞ்சமிலுமே பார்த்தீங்கன்னா யாகசாலை பண்ணிகிட்டு இருந்தாங்க வாராகி அம்மனுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு 54,000 மஞ்சள் கிழங்குல இன்றைக்கி வந்து யாகசாலை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு கூடையிலையும் பார்த்தீங்கன்னா 1000 கிழங்கு வச்சுருக்காங்க. 54 கூடை வச்சுருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் அப்படியே நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், யாகசாலைக்கு போட வேண்டிய பொருள் வந்து எவ்வளோ நிறைய வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். யாகம் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்ட் 1, பார்ட் 2 வீடியோவும் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதில் ஒரு முக்கியமான ஆளை கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க யாகசாலைக்கு. அவங்கள கண்டிப்பாக நான் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், யாகசாலைக்கு எவ்வளோ பொருள் வச்சுருக்காங்கன்றது பாருங்கள். அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் வந்து யாகசாலையில் என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றது நீங்களும் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி அருள் வந்து உங்களுக்கும் வேணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கும் சாமி அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதேமாரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து 2 பசங்க வந்து பாட்டு பாடியிருப்பாங்க. சாமி பாட்டு ரொம்ப அருமையாக பாட்டு பாடியிருப்பாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐம் க்ளௌம் ஐம் வாராகியை நமஹ. ஐம் க்ளௌம் வாராகியை நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
வாராக்கி ஸ்வாஹா.
ஐம் க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி ஸ்வாஹா.
க்ளௌம் வாராக்கியை ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளௌம் வாராக்கி.
இல்லை, இது கம்மி போகுது. 4 மணி நேரத்துக்கு இல்லை, இனிமேல் தரித்திரமாக 800 ரூபா 1000 ரூபா. ஆனால் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல, அதனால கம்மி போகுது. சனி ஞாயிறு, சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே சண்டே.
கோயில் சார்பாக புடவையும் மஞ்சள் வாங்கியிருப்போல் வாத்தியத்துடன் கும்பலாக வந்து அந்த யாகசாலையில் உள்ள பொருட்களோடு சேர்த்து வந்து கேட்டுக்கொள்வது. நீங்களா போடக்கூடாது யாகசாலை.
பாருங்கள், 54 கூடையில் வந்து 54,000 மஞ்சள் கிழங்கு. ஒரு ஒரு கூடைக்கும் 1000 கிழங்கு வச்சுருக்காங்க. நான் இப்போ அதை தான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 54,000 மஞ்சள் கிழங்கு. ஏற்கனவே கும்பாபிஷேகம் பண்ணி ஃபஸ்ட்டே வந்து வராகி அம்மனுக்கு யாகசாலை பண்ணும்போது 54,000 வந்து மஞ்சள் கிழங்கு வந்து யாகசாலையில் போட்டாங்க. இப்போ வந்து ஒரு வருஷம் பூர்த்தி ஆகும்போது அதே மாதிரி 54 மஞ்சள் கிழங்கு வந்து 54,000 மஞ்சள் கிழங்கு பார்த்திங்கன்னா யாகசாலையில் போடுறாங்க. மொத்தம் 1,08,000 மஞ்சள் கிழங்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ்அப்பில் உங்களுக்கோசமே வந்து கிட்ட வந்து காமிச்சிட்ருக்கோம். ஓகே, அப்படியே பாருங்கள்.
இன்னும் தாமதமா ஜெகதீசனே, இந்த ஏழை இறங்க இன்னும் தாமதமா ஜெகதீசனே, இந்த ஏழை இறங்க இன்னும் தாமதமா ஜெகதீசனே, இந்த ஏழை இறங்க இன்னும் தாமதமா சமானரகிதமான ஈசனே, இந்த ஏழை இறங்க இன்னும் தாமதமா? ஸ்ரீ சிதம்பரவாசனே, ஸ்ரீ சிதம்பரவாசனே,
பூஜைகள் செய்யக்கூடிய நல்ல நேரத்துல அதை அடிப்படையா வச்சு பார்ப்பாங்க. ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க வந்து கேது பகவான் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். கிருத்திகை, திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இப்படி சொல்லக்கூடியது குரு பகவானுடைய நட்சத்திரம். பூச புத பகவானுடைய நட்சத்திரமாக நட்சத்திர பிரிவு ஏற்படுது. யார் ஒருத்தர் ஏன் கோவில்ல போனா நட்சத்திரத்தை கேட்கிறாங்க? நட்சத்திரத்தை கேட்டு அதனுடைய வாயிலாக அந்த 108 நாமங்களை சொல்லி அங்கே அர்ச்சனை செய்வார்கள். நட்சத்திரத்தை 4 பாதங்களாக பிரியப்படுது. ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் என்ற விதமாக 27 நட்சத்திரங்கள், 27 இன்டு 4.
வாராகி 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 வராகமுகத்தவள் வாராகி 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 பஞ்சமி நாயகி வாராகி வரங்களை பொழிபவள் வாராகி வந்தனை காப்பவள் வாராகி வல்லமை தருபவள் வாராகி பிரகாச ரூபிணி வாராகி வரங்களை பொழிபவள் வாராகி பிரபஞ்ச சக்தி வாராகி பஞ்சமி நாயகி வாராகி கோபினி தேவி வாராகி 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 வராகமுகத்தவள் வாராகி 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 பஞ்சமி நாயகி வாராகி அசுரனை மாய்த்தவள் வாராகி ஆகார ரூபிணி வாராகி அபயமளிப்பவள் வாராகி அந்தமிழைந்தவள் வாராகி முக்கண் கொண்டவள் வாராகி முன்னது காப்பவள் வாராகி மூவுலகாள்பவள் வாராகி முன்வினை களைப்பவள் வாராகி வாராகி நம வாராகி வராக முகத்தவள் வாராகி வாராகி நம வாராகி பஞ்சமி நாயகி வாராகி பட்டாடை தரித்தவள் வாராகி அலங்காரியானவள் வாராகி உணவரம் கொண்டவள் வாராகி பகைவரை காப்பவள் வாராகி அச்சம் தருபவள்
உங்களுடைய நட்சத்திரம் ஒரு பூஜையையோ ஒரு ஆராதனைகளையோ நாம் செய்கின்றோமோ அது போன்றுதான் ராகு பகவானுக்கு உண்டான அதிதேவதையாக இந்த வாராகி அம்பாள் செயல்படுகின்றார்கள். ராகு பகவான் என்ன பண்ணுவார்? நவகிரக ரீதியா பேசுறவங்களை எல்லாம் கேள்வி கேட்போம். இந்த பாருங்க, அந்த அம்மா
வாராகியை நம ஸ்வாஹா.
வாராகி வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, சேனாநாயகி வாராகி, சமயத்தில் காப்பவள் வாராகி, சமயத்தில் வாராகி, சக்ரேஸ்வரியே வாராகி, தயாபரியானவள் வாராகி, தாயாகி காப்பவள் வாராகி, பிணி தீர்த்தருள்வாள் வாராகி, இனித்து மருளே வாராகி, வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, குவளையினத்தவள் வாராகி, புவனையும் போற்றும் வாராகி, குணவதியானவள் வாராகி, குங்குமநாயகி வாராகி, மஞ்சளிட வந்தவள் வாராகி, கண்மலர் தருபவள் வாராகி, பூரணி காரணி வாராகி, பூமிக்காக வந்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, தனமழை பொழிபவள் வாராகி, தானியங்கள் வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, வாதாட வைப்பவள் வாராகி, வாக்கினில் தருபவள் வாராகி, வெற்றிகள் தருபவள் வாராகி, நானிலம் காப்பவள் வாராகி, லோகத்தை காப்பவள் வாராகி, ஞானத்தை அருள்பவள் வாராகி, ஞானத்தில் நிறைபவள் வாராகி, ஞானத்தில் மகிழ்பவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, மாதுளை ஏற்பவள் வாராகி, மகிழ்ந்தருள் புரிபவள் வாராகி, மரகதவல்லி வாராகி, மகிமைகள் புரிபவள் வாராகி, அல்லி அர்ச்சனை ஏற்பவள் வாராகி, அன்புடன் காப்பவள் வாராகி, அகிலாண்டேஸ்வரி வாராகி, நித்தமுனை துதிப்போம் வாராகி, வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, ஜெய ஜெகதாரணி வாராகி, ஜெய ஜெகரக்ஷகி வாராகி, ஜெய ஜெகநாயகி வாராகி, ஜெய ஜெகஜனனி வாராகி, ஜெய ஜெகதீஸ்வரி வாராகி, ஜெய பரமேஸ்வரி வாராகி, ஜெய புவனேஸ்வரி வாராகி, ஜெய ஜெய வாராகி, வாராகி வாராகி, வராகமுகத்தவள் வாராகி, வாராகி வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, வாராகி வாராகி, வராகமுகத்தவள் வாராகி, வாராகி வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி, பஞ்சமி நாயகி வாராகி. போற்றிடும் பலகலை நாயகி பேரன்புடன் விளங்கும் தேவி அம்பா, நேரில் நீ வந்தால் என்ன? சக்தியும் மெய்தினமும் பக்தியால் பாடிடும் முக்தியை தந்தருள்வாய் தேவி அம்பா, நேரில் நீ வந்தால் என்ன? தேவி மகேஸ்வரி ஸ்ரீ ஜெகதீஸ்வரி சந்திரகலாதரி விஜய மகேஸ்வரி மதுரை கலீஸ்வரி ராஜராஜேஸ்வரி சங்கரி என பல நாமம் சொல்லி பாரெங்கும் போற்றிடும் போற்றிடும் பலகலை நாயகி பேரன்புடன் விளங்கும் தேவி அம்மா, நேரில் நீ வந்தால் என்ன அன்னவாகனமேறி வீணை கானம் முழங்கி கலையின் வடிவமகனே என்ன. ஸ்ரீஜனனி வித்யாஹரி சுகவாகினி வர்ஷினி கல்யாணி கலைவாணி சரஸ்வதி ரூபிணி பூரணி தாரிணி என பல நாமம் சொல்லி பாரெங்கும் போற்றிடும் பலகலை நாயகி பேரன்புடன் விளங்கும் தேவி அம்மா நேரில் நீ வந்தால் என்ன? ஆயிரம் கண்கள் கொண்டு அகிலத்தை காத்தருள்வாய் ஆதியந்தமிழானதே என்ன? ஆயிரம் கண்கள் கொண்டு அகிலத்தை காத்தருள்வாய் ஆதியந்தமிழானதே அம்மா நேரில் நீ வந்தால் என்ன? மதுரை மீனாம்பிகை கொள்ளு மூகாம்பிகை ஸ்ரீலலிதாம்பிகை ஜெயஞானாம்பிகை சக்தி உமையாம்பிகை சிவவடிவாம்பிகை ஸ்ரீதுர்கை என பல நாமம் சொல்லி பாரெங்கும் போற்றிடும் பலகலை நாயகி பேரன்புடன் விளங்கும் தேவி அம்மா தேவி அம்மா நேரில் நீ வாரும் அம்மா.
வாராகி அம்மன் தேய்பிறை பஞ்சமியில் யாகசாலை பூஜையில் நீங்களும் வந்து கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ரெண்டு பேர் பாட்டு பண்ணதை பார்த்துருப்பீங்க. எவ்வளோ அழகாக அருமையாக பண்ணாங்க பார்த்தீங்களா? பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் 1 வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருந்தது. பார்ட் 2 வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு போடுவேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் 2வில் முக்கியமான ஒரு ஆள் வராங்க, அந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.